எல்லா நாளும் நல்ல நாள் தான், எல்லா வருடமும் நல்ல வருடம் தான், எல்லா கிழமையும் நல்ல கிழமை தான். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தால் தரணி ஆளலாம், கேட்டையில் பிறந்தால் கோட்டை ஆளலாம், மகத்தில் பிறந்தால் ஜெகத்தை ஆளலாம். தயவுசெய்து இதெல்லாம் கேட்காதீங்க. சனி பகவான் பன்னிரெண்டாம் வீட்டிற்கு வருவதால் என்ன ஏற்படும்? இறை சம்பந்தப்பட்ட நாட்டங்கள் அதிகமாகும். இதெல்லாம் புதிய புதிய கோயில்களை கண்டுபிடிச்சு போகிறது, விரதங்கள் அனுஷ்டிக்கிறது, சிவனடியார்களாக மாறி அந்த சதுரகிரிக்கு போகிறது, திருவண்ணாமலைக்கு போகிறது, பௌர்ணமி கிரிவலம் போகிறது. சனி வீட்டிலே ராகு, சனி பகவான் மீனத்திலே, சூப்பர் காம்பினேஷன். இந்த காம்பினேஷனில் தொழிலதிபர்கள்லாம் வெற்றி பெறுவீங்க. புதுசாக தொழில் தொடங்கணும், நான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்களாம் ஜெயிப்பீங்க சார். தனுசு ராசிக்காரங்களுக்கு நாலாம் வீட்டில் சனி. எத்தனை பேர் சொந்த வீடு இல்லாமல் கஷ்டப்படுறீங்க, அத்தனை பேருக்கு அப்ரூவல். சார் இங்கனக்குள்ளேயே தான் சார் சுற்றிட்டு இருக்கேன், பத்து வருஷமாக இருக்கேன் சார். இந்த இவன்லாம் வந்து ஏழாம் வீட்டிலே குரு. கல்யாணமே நடக்கலை சார், நான் போகாத கோயில் இல்லை, இனிமேல் கோயிலே போக வேண்டாம். இந்த வருஷம் பொண்ணு தானாக வருவாங்க, அவங்களே வருவாங்க, ப்ரொஃபைல் ஓகே ஆகும், மாப்பிள்ளை ரொம்ப அழகாக நம்மளை சொல்லுவாங்க. சிம்மராசிக்காரங்க மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்துல அஷ்டம சனி ஸ்டார்ட் ஆகுது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. செய்கிற காரியங்களை யார்ட்டையும் சொல்லாதீங்க, விளங்காம போயிடும். உலகெங்கும் இருக்கும் இறைதேடி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நமக்கு என்ன கொண்டு வரப்போகிறது சார்? வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பேர் இருக்கு. வாழ்க்கையே போர்க்களம், வாழ்க்கையே போர்க்களம். ஒருத்தர் சொல்லுவான், வாழ்ந்துதான் தீரணும், இது லூசு பையன். வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்து தான் பார்க்கணும், பாவம் அப்பாவி. வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்து தான் காட்டணும். அதான் சார் மேட்ரு. சார் எல்லா நாளும் நல்ல நாள் தான், எல்லா வருடமும் நல்ல வருடம் தான், எல்லா கிழமையும் நல்ல கிழமை தான். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தால் தரணி ஆளலாம், கேட்டையில் பிறந்தால் கோட்டை ஆளலாம், மகத்தில் பிறந்தால் ஜெகத்தை ஆளலாம். தயவுசெய்து இதெல்லாம் கேட்காதீங்க. இவன்லாம் இவெல்லாம் லூச்சு பையன் சொல்கிறதெல்லாம் கேட்காதீங்க. நம்ம அப்போது நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் என்ன அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தை மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவோம் சார். ஒரு நாளை தொடங்கும் போது காலங்காத்தால் good morning, have a nice டேன்னு மெசேஜ் அனுப்பி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. என்ன சார் குட் மார்னிங், எப்படி சார் இருக்கீங்க, நல்ல நாள் அப்படி ஆரம்பிச்சிங்கன்னா அந்த நாள் உருப்பிடும். காலையிலேயே ஹலோ சொல்லுங்க சார் அப்படின்னா அன்றைக்கி நடக்குமா வேலை? ஸோ நம்ம எடுத்துக்கிற விதத்தில் தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து என்ன மாற்றங்களை, பெரிய பெரிய மாற்றங்களை, சந்தோஷங்களை தரப்போகிறது என்று நினைத்தால் நம் சந்தோஷங்களை தரப்போகுது. மூன்று மேஜர் டிரான்சிஷன் இந்த வருஷம் நடக்க போகுது சார்.
என்ன நடக்க போகுது? சனி பகவான் பன்னிரெண்டாம் வீட்டிற்கு வருகிறார். காலபுருஷ தத்துவத்தின்படி மீனராசிக்கு வருகிறார். சனி பகவான் பன்னிரெண்டாம் வீட்டிற்கு வருவதால் என்ன ஏற்படும்? இறை சம்பந்தப்பட்ட நாட்டங்கள் அதிகமாகும். இதெல்லாம் புதிய புதிய கோயில்களை கண்டுபிடிச்சு போகிறது, விரதங்கள் அனுஷ்டிக்கிறது. சமீப காலமாக பார்க்குற இளைஞர்கள் எல்லாம் அந்த தீய பழக்கங்கள்லேருந்தெல்லாம் விடுபட்டு சிவனடியார்களாக மாறி அந்த சதுரகிரிக்கு போகிறது, திருவண்ணாமலைக்கு போகிறது, பௌர்ணமி கிரிவலம் போகிறது போன்ற நிறைய நிகழ்வுகளை பார்க்குறேன். அவர்களெல்லாம் ஆன்மீகத்தை சார்ந்த விஷயங்களை நோக்கி போகிறார்கள். இது நல்ல ஒரு மாற்றம். ஆன்மீகம் இருக்கும் வீடுகளிலே நமக்கு வந்து கலாச்சார பந்தங்கள் என்பது இருக்கும். பாவம் செய்யக்கூடாது, தப்பு பண்ணக்கூடாது, ஒருத்தருக்கு துரோகம் பண்ணக்கூடாது, ஏமாற்றக்கூடாது போன்ற எண்ணங்கள் இருந்தாலே போதும், ஒரு மனிதன் நேர்மையாக இருக்கலாம். இது எல்லாத்தையும் சனி பகவான் உண்டு பண்ணி. சனினா நேர்மைக்கு அதிபதி. பன்னிரெண்டுங்கிறது சுகங்களுக்கு ச சந்தோஷமான இடம். அந்த இடத்துல சனி பகவான் ஆட்சி பெறுவது என்ன மாதிரியான விஷயம் தருகிறது என்றால், சனி பகவான் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறார், ஆனந்தத்தை தருகிறார். கேளிக்கைகளில் சார் ஒரு நாள் ஜாலியாக போய் ஒரு கேளிக்கை விடுதியில் நீங்கள் போய் சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக ஒரு டான்ஸ் பண்ணிட்டு வந்தால் என்ன சார் தப்பா என்ன? அப்புறம் கேளிக்கை விடுதி கட்டி வச்சதே அதுக்கு தானே சார். தப்பு பண்ணக்கூடாது, அவ்வளோதான். மற்றபடி ஜாலியாக இருக்கிறதுல ஒரு தவறும் இல்லை. ஸோ ரெண்டாம் வீட்டில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாம் வீடாகப்பட்ட மிதுன ராசியிலே குரு பகவான் இருக்கிறார். இந்த மிது குரு பகவான் என்னெல்லாம் தருவார் அப்படின்னா, உங்களுக்கு வந்து இந்த கம்யூனிகேஷன், நெட்வொர்க்கிங்கு, தொலைத்தொடர்பு போன்ற விஷயங்கள் எல்லாம் குரு பகவான். குருனா பெரிய உடல். ஒரு ரோட்டில் போயிட்டு இருக்கீங்க, ஏற்ற மாதிரி ஒரு சின்ன குழந்தை வருதுன்னா சந்திரன் அர்த்தம். ஒரு பெண் உங்களை கடந்து போகிறான்னா சுக்கிரன் அர்த்தம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு பெரிய லாரி வருதுன்னா குருன்னு அர்த்தம். அந்த மாதிரி குருனா பெரிய உருவம். மூன்றாம் இடமாகப்பட்ட புதனுடைய வீட்டில் இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன ஆகும்னா, ஒளி ஒலை இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிலலாம் ஒரு பெரிய மாற்றங்கள் போன்றவை ஏற்படும். சனி பகவான் வீட்டிலே ராகு பகவான் அந்த உங்களுக்கு வந்து கும்பத்திலே இருப்பதால் மகிழ்ச்சிகள் மகிழ்ந்து கொண்டாடும் விழாக்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். எல்லாத்தையும் நீங்கள் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரணமாகவே குரு பூர்ணிமா இதெல்லாம் என்னன்னே நமக்கு தெரியாது, ரக்ஷா பந்தன் என்னென்னமோ விழாக்கள்லாம் நம்ம மாதம் ஒரு விழா கொண்டாடுற ஆட்கள். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி, ஆடி பூரம், ஆவணி ஆணி மாசி மகம், அப்படி வார வா மாதம் மாதம் நம்ம ஒரு ப பண்டிகையிலே இருக்கிற ஆட்கள். இப்போது அடிஷனல் பண்டிகைகள் வேறு அதிகமாகும். இந்த நாள் இதை பண்ணால் அப்படி ஆகும் அப்படி ஆகும் அப்போன்ற விஷயங்கள்லாம் இன்ட்ரெஸ்டடாக கேதரிங் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக நம்ம ஒரு செக்யூலர் ஃபேமிலியாக ஒரு கணவன் மனைவி குழந்தைன்னு இருந்ததெல்லாம் தாண்டி எல்லாரையும் வர வச்சு எல்லாரையும் சேர்ந்து அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அதிர்ஷ்டங்களை தரப்போகிறது, யோகங்களை தரப்போகிறது. புதன் வீட்டிலே குரு சூப்பரான யோகங்களை தரும். சனி வீட்டிலே ராகு, சனி பகவான் மீனத்திலே, சூப்பர் காம்பினேஷன். இந்த காம்பினேஷனில் தொழிலதிபர்கள்லாம் வெற்றி பெறுவீங்க. புதுசாக தொழில் தொடங்கணும், நான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்களாம் ஜெயிப்பீங்க சார். யாரெல்லாம் வந்து தன் உடலை வருத்தி கொண்டு நான் பெருசாக ஜெயிக்கணும்னு நினைக்கிற அத்தனை பேருக்கும் இந்த வருடம் ஜெயம்தான். இந்த வருடம் அது நடந்துடும், தோல்வி அடைஞ்சிருவீங்க, லாஸ் ஆயிரும், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லா வருடமும் லாஸ் ஆகலாம். லாஸ் லாஸ் ஆகாத வருடம்னு ஒரு வருடத்தை காட்டுங்க பார்ப்போம். குற்றச்செயல்கள் நடக்காத ஒரு வருஷத்தை காட்டுங்க பார்ப்போம். எல்லா வருடமும் குற்றச்செயல்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. எல்லா வருடமும் முன்னேறோம் முன்னேறிட்டு தான் இருக்கான். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சூப்பரான யோகங்களை தரும் வருடமாக மூணு மேஜர் டிரான்சிஷன் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குது.
அசுரகுரு சுக்கராச்சாரியார் வீட்டில் இருந்த குரு புதன் வீட்டிற்கு செல்கிறார். அருமையான அம்சம். அதே மாதிரி கும்பத்தில் ராகு பகவான் வருகிறார், சிம்மத்தில் கேது பகவான் வருகிறார். இப்போ உங்களுக்கு என்ன கவலை? சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? மீனத்தில் இருக்கக்கூடிய சனி குரு பகவான் வீட்டிலிருந்து குரு தரும் யோகங்களெல்லாம் அள்ளித்தரப்போகிறார். அதனால் கவலையை விடுங்க. அவ்வகையில் எந்தெந்த ராசிக்காரங்கள்லாம் மேஜரான சந்தோஷங்களை அடைய போகிறார், பெரிய விபரீதமான ராஜயோகங்களை அடைய போகிறாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மேஷராசிக்காரங்க. அதே மாதிரி அப்படியே ஒரு சைக்கிள் மாதிரி எடுத்துக்கோங்க. கும்பம், மீனம், மேஷம், இது மூணும், இந்த கார்னர் மூணும் சூப்பராக இருக்க போகிறாங்க. கடகரா இந்த மூணு பேருக்கு என்னென்னா, கும்பராசிக்காரர்களுக்கு ராசியிலேருந்து சனி விடுபட்டு ரெண்டாம் வீட்டிற்கு செல்லுகிறார், குரு பகவான் வீட்டிற்கு மீனத்துக்கு செல்லுகிறார். கும்பத்தில் ராகு வருகிறார். ராகு வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா விரிந்த சிந்தனை, எல்லாத்தையும் பிரம்மாண்டமாக பார்க்கக்கூடிய ஒரு யோஜனை போன்றவையெல்லாம் ஏற்படும். ரெண்டாம் வீட்டில் ஆகப்பட்ட குரு பகவான் வீட்டிலே சனி பகவான் இருக்கும் பொழுது ச அள்ளித்தருகிறார். இந்த பொன் பொருள் போன்றவற்றெல்லாம் அள்ளித்தருவார். கும்பராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு வந்து பத்து குடைய குரு, அவர் ரெண்டு பத்து பதினொன்று கூடிய குரு, ரெண்டு பதினொன்று கூடிய லாபாதிபதி குரு. அந்த லாபாதிபதி குரு வந்து ரெண்டாம் வீட்டுக்கு தனாதிபதி வீட்டுக்குள் வரும்பொழுது என்ன ஆகும்னா லாபங்களை அள்ளித்தருகிறார். ரெண்டாவது வீட்டில் சனி பகவான் வரும்பொழுது அந்த பணியை எடுத்து செய்வார். ஐந்தாம் வீட்டிலே குரு, யோகஸ்தானத்தில் குரு என்பதால் புத்திரகாரகன் என்பதாலும் யோகங்களை அள்ளி தருவார். கும்பராசிக்காரங்களுக்கு கவலையே கிடையாது சார். கல்யாணமாகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், குழந்தை பிறக்கும். ஒரு கடை வச்சிருக்கவங்க ரெண்டு கடை வச்சிருப்பீங்க, ஒரு தொழில் விருத்தி ஆகும், அப்புறம் பல விஷயங்கள். மீனராசிக்காரர்களுக்கு கேட்கவே வேண்டாம். ராசியிலேயே சனி மூணு ஏழு பத்தை பார்க்கிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? இந்த டைலாக் கேட்கும்போது உங்களுக்கு ஏன் ஞாபகம் வரும்? சார் நம்மளை காப்பாற்றுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க சார். நம்ம தான் உடம்பு பற்றி கவலைப்பட்டுட்டே இருக்கோம். ஐயோ உடம்பு எதாவது ஆகிடுமா, நம்ம உடம்பை பத்திரமா பார்த்துக்க, ஹிருதயம் இருக்குது, ஈரல் இருக்குது, மூளை இருக்குது, நம்ம உடம்பை எவ்வளோ பேர் பார்த்துக்கிறாங்க பத்திரமா. அந்த மாதிரி நம்மளை நல்லா பார்த்துக்கிறதுக்கு சனி இருக்கார், குரு இருக்கார், ராகு இருக்கார், எல்லா பேரும் நல்லா இருக்காங்க. நம்ம வேலை வேலை செய்கிறது தான். நம்ம இறங்கி வேலை செய்யணும். இறங்கி வேலை செஞ்சால் நல்லாயிருக்கும். ஜோதிட ரீதியாக இந்த வருஷம் கெட்ட வருஷம்னு ஏதாவது ஒரு வருஷம் இருக்குன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். இல்லை, ஒன்றும் கிடையாது. எல்லா வருடமும் நல்ல வருடம் தான், நம்ம எடுத்துக்கிற விதத்தில் தான் இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்து இப்போ மீனராசிக்காரர்களுக்கு பத்தாம் எட்டை குரு பார்க்கிறார். ஆகச்சிறந்த புகழ், அரசியல்வாதிகளாகட்டும், செல்வந்தர்களாகட்டும், தொழிலதிபர்களாகட்டும், உங்களுடைய பணி விரிவாக்கம், உலகம் ஃபுல்லாக ஃபேமஸ் ஃபிகர் ஆகிடுவீங்க நீங்கள். சார் நான் சும்மா போயிட்டு இருந்தேன் சார், இப்போ ரோட்டில் போனால் வர்றவங்களாம் என்னை பார்த்து செல்ஃபி எடுக்கிறாங்க சார், அவ்வளோ பெரிய ஆளாயிட்டேன் சார். அந்த மாதிரி பெரிய ரீச் என்பது கிடைக்கும். அது ஏழை சனி பார்க்குறார். அப்போ என்னாகும்? ஒரு காதல் வந்துச்சோ, காதல்லாம் வரும், லவ் பண்ணுவீங்க. இதயம் படத்து முரளி மாதிரி பின்னாடியே லவ்வை சொல்லாமல் சுற்றிட்டு இருந்தீங்க.
இப்போ லவ் சொல்லுங்கள், என்ன வேணும்? நீ தான் வேணும். ஓப்பனாக சொல்லு. அவ்வளோ தைரியத்தை கொடுப்பார் சனி. சனி இருந்தால், அதனால தான் சொல்கிறது, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். நேராக லவ்வர் வீட்டுக்கு போங்க, பாருங்கள், கமான் கூப்பிடுங்க, I love you அப்படின்றீங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஒன்று அடி விழுவுது அடி விழுவுது அது வேறு விஷயம். இன்றைக்கி இல்லைனாலும் அடுத்த மாதம் அப்ரூவ் ஆக போகுது. Anyway approval is under pending process. சனி பகவான் உங்களுக்கு வெளிநாட்டு யோகங்களை உண்டு பண்ணி தருவார். சார் இப்படி ஜாலியாக சொல்கிறதுனால நீங்கள் இப்படி சிம்பிளாக எடுத்துக்காதீங்க சார். உலகத்தில் ஜாலியாக சொல்லுதான் யாருமே இல்லை, நல்லா புரிஞ்சுங்க. அவன் டென்ஷனில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நல்லா இருக்குமான்னு பார்க்க வந்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பூராவே வந்து தொழில் நஷ்டமாயிரும், அதாயிரும் இதாயிரும், கல்யாணமே ஆகாது, குழந்தையே பிறக்காது. இங்கே பாருங்க, இதெல்லாம் நிர்ணயம் பண்ண காட் இருக்கார். காட் அவர் தான் இதெல்லாம் முடிவு பண்ணுற பெரிய ஆள். நம்ம வேலை வேலை செய்கிறது தான். ஸோ கிரகங்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ணும். அப்போது என்ன ஆகுது அப்படின்னா, உங்களுக்கு சனி பகவான் என்ன பண்ணுறார், ஏழை பார்க்கறதுனால வெளிநாட்டு யோகங்கள் என்ன தருகிறார், லண்டன் மாதிரி, இது மாதிரி, அமெரிக்கா மாதிரி குளிர் பிரதேசங்களுக்கெல்லாம் செல்றதுக்கு உங்களுக்கு யோகங்களை தருகிறார். அதே மாதிரி மேசராசிக்காரங்க பதினொன்றாம் வீட்டிலே ராகு, பன்னிரெண்டாம் வீட்டிலே சனி, இவங்களும் சூப்பரான பதவி மாறும். நான் வந்து சாதாரண இந்த பதவியில் இருந்தேன் சார், இப்போ நான் வந்து இந்த பதவிக்கு போயிட்டேன் சார். மீனராசிக்காரங்களுக்கு எப்படி குரு பகவான் நான் கேந்திர பலம் பெறுகிறாரோ அந்த மாதிரி இவர்களும் வந்து பதவி உயர்வு பெறுவாங்க. நான் சீனியர் இன்ஜினியராக இருந்தேன் சார், திடீர்னு சேர்மன் விசிட் வந்தது, அவர் பார்த்தார், என்ன பார்த்தார், நான் அப்படி நடந்து கிடந்து அப்படியே ஓடிட்டே இருந்தேன் பாருங்க. யார் அவன் கேட்டார். பார்த்துட்டு சார் பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர், நான் அடித்தது இங்கே கேட்டுச்சோ இல்லையோ சேர்மனுக்கு அதுக்கு கேட்டுருச்சு, நீங்கள் அடித்தது சனி பகவானுக்கு அதை கேட்டுருச்சு, அவ்வளோதான். நல்லா வேலை செய்யுங்க, நம்ம குரல் சுவாமிக்கு கேட்கும், அதை நம்புங்க. இப்பொழுது நாம் எங்கே இருக்கிறோம் என்பது முக்கியம், எதை நோக்கி செல்லுகிறோம் என்பது முக்கியம். எல்லா பேரரசர்களும் ஒரு காலத்தில் பாலுக்கு எழுத குழந்தைதான், எல்லா கட்டடங்களும் ஒரு காலத்தில் வரைபடங்களாக இருந்தவைதான். மேசராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் கஷ்டம் சார், இஎம்ஐ கட்டவே காசு இல்லை சார். இந்த வருடம் பாருங்கள் சார், இந்த வருடம் உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. இன் எ ஃபைன் மார்னிங் ஒரு நாள் உங்கள் லைஃப் மாறிடும். பெரிய அளவு போகிறீங்க, ஹாப்பியாக இருக்க போகிறீங்க சார். முக்கியமாக கடகராசிக்காரங்களுக்கு விடுதலை விடுதலை. அஷ்டம சனி போயிட்டான், அப்பா சாமி நீ போப்பா. கடகராசிக்காரர்கள் படாத கஷ்டம் இல்லை, எதை தொட்டாலும் சார் நான் நடந்து போகிறேன் சார், எனக்கு முன்னாடி சனி பகவான் பைக்கில் போய் உட்காந்துருக்காரு சார், அங்கே போய் என்னை welcome பண்ணுறாரு சார். ஓ என்னை எங்கேயாவது வாழ முடியா, நான் ஒன்றை வச்சு சம்பாதிக்கலாம்னு நினச்சா எல்லாரும் என்னை வச்சு சம்பாதிக்கிறாங்க. அந்த மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க கடகராசிக்காரர்களுக்கெல்லாம். சார் யூடியூப் ஆரம்பிக்கலான்னு பேசிட்டே இருப்பீங்க, அதுக்குள்ள ஒருத்தர் ஆரம்பிச்சிருவான். இந்த ஐடியா நம்ம ஐடியா வச்சு அது ஏன்ப்பா நீ ஃபஸ்ட் நான் சொன்னேன் சார், இன்வெஸ்ட் பண்ண ஆள் இல்லையே சார். நிறைய பேர் பிரச்சனை அதுதான். நம்ம கேமராமேனை கேளுங்க, ஒரு இரநூறு ஐடியா சொல்வார். நம்ம டைரக்டர் சார் கேளுங்க, ஒரு முந்நூறு ஐடியா சொல்வார். எங்களுக்கெல்லாம் யாராவது ஒரு ஒரு கோடி ரூபா கொடுத்தா ஒரு குறும்படம் எடுத்து நான் கூட தான் ஜெயிப்போம், கொடுக்க தானே ஆள் இல்லை. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் என்னென்னா அந்த இன்வெஸ்டர் அந்த இன்வெஸ்டர் உங்களுக்கு கிடைப்பார்.
சார் நமக்கு அறிவு இருக்குது சார், அந்த அறிவை தட்டி கொடுக்கறதுக்கு இன்னொரு அறிவாளி வரார், அவர் கண்டிப்பாக வருவார். ஏன்னா நம்ம அறிவை இன்னொருத்தன் கண்டிப்பாக பாராட்டுவான். ஆனால் பணம் கொடுக்க யார் சார் வருவாங்க? ஒரு ஒரு லட்சம் கேட்டால் பேங்க்காரனே கொடுக்க மாட்டேங்கிறான் சார். அப்படி தான் நம்ம நிலைமை. அதெல்லாம் மாறி திடீர்னு ஒரு இன்வெஸ்டர் உங்களை பார்த்து, பரவாயில்லையே இது நல்லா இருக்கே, நம்ம பண்ணலாமே. அப்படியா சார், என்னங்க சொல்கிறீங்க ஐயா, நீங்கள் சொல்கிறது உண்மைங்களா? அந்த மாதிரி இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க, ஆமாம்மா கரெக்டு தான், எனக்கு தான் நடக்குது அப்படின்னு கிள்ளி பார்த்துக்கிற அளவுக்கு திடீர்னு ஒரு சம்பவம் நடந்துடும். அப்போ அடுத்து இன்னும் சூ சூப்பராக இருக்க போகிறது யார்? தனுசு ராசிக்காரர்கள். நான்காம் வீட்டிலே சனி பகவான். வீடு மாடு மனை பிரமாதமாக வாங்க போகிறீங்க, சூப்பராக இருக்க போகிறீங்க. சார் நான் ஒரு ஒரு இடம் வாங்கலான்னு போனேன் சார், அங்கே எனக்கு பிடிச்சி போச்சு. என் மாமனார்ட்டையும் எங்கள் அப்பாட்டையும் ஹெல்ப் கேட்டேன், ரெண்டு பேருமா சேர்ந்து பணம் கொடுத்தாங்க. அப்புறம் பக்கத்தில் இருக்க லேண்டையும் சேர்த்து வாங்கிட்டேன் சார். இப்போ அந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு ஒரு கார்டன் மாதிரி பண்ணிக்கிட்டோம் சார். இப்போ எங்கள் வீடு சார், ஈவினிங் ஆனால் அங்கே போய் ஒரு தோட்டத்தில் உட்காந்து ஊஞ்சல் ஆடிக்கிட்டே ஜாலியாக பேசிகிட்டு இருக்கோம் சார். அவ்வளோதான், அவ்வளோதான் சார் லைஃபு. நம்ம நினைக்கிற மாதிரி பெரிய சூப்பர் மார்க்கெட் கட்ட போகிறோம். நம்ம லெவலுக்கு என்ன முடியுமோ அதை பண்ணிவிட்டு ஜாலியாக இருக்கணும் சார். தனுசு ராசிக்காரங்களுக்கு நாலாம் வீட்டில் சனி. எத்தனை பேர் சொந்த வீடு இல்லாமல் கஷ்டப்படுறீங்க, அத்தனை பேருக்கு அப்ரூவல் சார். இங்கனக்குள்ளேயே தான் சார் சுற்றிட்டு இருக்கேன், பத்து வருஷமாக இருக்கேன் சார். இந்த இவன்லாம் வந்துட்டான் சார், இவன்லாம் நேற்று வந்தான் சார், இவன் எனக்கு இவனை எனக்கு அதிகாரியாக போட்டு நான் இவனை ரிப்போர்ட் பண்ணுற மாதிரி பண்ணிட்டாங்க சார். என் நிலைமையை பார்த்தீங்களா சார்? அந்த மாதிரி ப்ரொமோஷன் இல்லாமல் இங்கே எத்தனை பேர் சுற்றுறான்? நல்லா புரிஞ்சுங்க. கம்பெனிக்கு போகிறவங்க எல்லாரும் சந்தோஷமாக போகிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? அங்கே எத்தனை பேருக்கு ரெகக்னேஷனுங்கிறது கிடைக்குது? யார் இவனா, இவன் சொன்னாலே தப்பாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்கள் பாஸ் ஒரு இமேஜ் வச்சுருப்பாங்க இல்லையா? இந்த இமேஜ் எல்லாம் மாறி சொல்லுங்கள் ஜி, நீங்கள் சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அந்த ரெகக்னேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஏழாம் வீட்டிலே குரு. கல்யாணமே நடக்கலை சார், நான் போகாத கோயில் இல்லை, இனிமேல் கோயிலே போக வேண்டாம், இந்த வருஷம் பொண்ணு தானாக வருவாங்க, அவங்களே வருவாங்க, ப்ரொஃபைல் ஓகே ஆகும், மாப்பிள்ளை ரொம்ப அழகாக இருக்கும், நம்மளை சொல்லுவாங்க மாப்பிள்ளை ரொம்ப அழகாக இருக்கார், எலுமிச்சம்பழ கலரில் இருக்காருமாங்க. இந்த மாதிரி அதிசயங்கள்லாம் நடக்கும். ஹாப்பியாக இருக்க போகிறீங்க, கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்க, ஜாலியாக இருக்க போகிறீங்க. ஸோ அப்போது பெரும்பாலும் மற்ற ராசிங்களுக்கெல்லாம் எப்படி சார் இருக்கும்? மற்ற ராசிக்காரங்களுக்கு ரிஷபராசியை சொல்லலாம், ரெண்டாம் வீட்டிலே குரு வருகிறார். மிதுன ராசியை சொல்லலாம், ராசிநாதன் உங்களுக்கு குரு உடம்புலே உட்காந்துருக்கார், அதனால் சூப்பராக இருப்பீங்க. அஞ்சு ஏழு ஒன்பது சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வரும். துலாம் ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு வருகிறார். ரொம்ப ஓடிப்போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு, ரொம்ப பிரமாதமாக இருக்க போகிறீங்க. உங்களுக்கு வந்து அது விருச்சிக ராசிக்காரர்கள், விருச்சிக ராசிக்காரர்கள் என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள். நான்காம் வீட்டிலே ராகு, ஐந்தாம் வீட்டிலே சனி. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் சார்? அப்படி பிறக்க போகுது குழந்தை. என்ன குழல் இனிது யாழ் இனிது என்பார்த மக்கள் மழலை சொல் கேளாதவர். டென்னிஸ் விளையாட பிளான் பண்ண சார், கேரம் போர்டு விளையாட வந்துட்டாங்க, ரெடி ஆயிடுச்சு.
சனி கொடுத்துட்டே இருப்பார். இந்த வருடம் ரெண்டரை வருடமும் உங்களுக்கு வேலையே ஹாப்பியாக இருக்க போகிறீங்க. அப்போது சிரிச்சுக்கிட்டே இருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத்தாண்டு பலன்னா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஹாப்பி நியூ இயர், நல்லா இருப்போம். தளபதி ஸ்டைலில் சொல்லட்டுமா? நல்லா இருப்போம், நல்லா இருக்க போகிறோம். நல்லதை மட்டும் கேளுங்க, நல்லதை மட்டும் பாருங்கள். நீங்கள் பார்க்க வேண்டிய சேனல் இறை தேடி, பார்க்க வேண்டிய ஆள் நான் மட்டும்தான். எட்டு மணிக்கு பாருங்கள், ஹாப்பியாக இருங்க. Happy new year. ஒரு கீழே ஒரு கமெண்ட் போடுங்க, இப்போ advance and happy new year, I am very happy அப்படின்னு. மற்ற ராசிக்கு குருஜி மற்ற ராசியெல்லாம் விட்டுட்டீங்க, விட்டுட்டேன்னா விட்டுருங்களேன், அவ்வளோதான். மற்றவங்களுக்குலாம் ஜென்ரலாக இருக்கும், அவ்வளோதான். சிம்மராசிக்காரங்க மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்துல அஷ்டம சனி ஸ்டார்ட் ஆகுது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. செய்கிற காரியங்களை யார்ட்டையும் சொல்லாதீங்க, விளங்காம போயிடும். நம்ம நண்பன் தான் நமக்கு எதிரியாக இருப்பான் சார். டேய் மச்சான் நான் கார் வாங்கலாம்னு நினைக்கிறேன்டா, போயிடும், அவ்வளோதான். அவன் லோன் சேங்ஷன் ஆகாது. நம்ம யார்கிட்ட சொல்கிறோமோ அது நடக்காமல் போயிடும், சொல்லாதீங்கன்றேன். அப்போ அடுத்து உங்களுக்கு வந்து மகரம், மகர ராசிக்காரர்கள் சூப்பராக இருக்க போகிறீங்க. ஆறாம் வீட்டில் குரு, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும், கிட்னி ஸ்டோன் வரும், நிறைய தண்ணி குடிங்க. இது மட்டும் உங்களுக்கு பெருசாக பலன்கள் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு, கன்னிராசிக்காரர்கள் என்ன செய்யலாம்? கன்னிராசிக்காரர்கள் பெண்கள், அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரர்கள் ரெண்டு பேரும் ஒன்று புரிஞ்சுங்க, பெண்கள் நாட்டின் கண்கள், பெண்கள் நாட்டின் கண்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும் நீங்கள், சரியா? பெண்கள் யாராவது ஃபோன் பண்ணால் வணக்கம் சகோதரி, நீங்கள் மனைவிட்டு பேசுங்கன்னு கொடுத்துடணும். நமக்கு ஒன்றுல ஆண்கள் கூட தான் டீலிங், ஆண்கள்கிட்ட மட்டும் பேசுங்க, ஆண்களோடய ஜாலியாக இருங்க. தீர்த்தவாரி வேண்டாம், தீர்த்தவாரி பண்ணேன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். உங்களை காப்பாற்ற யாராலையும் முடியாது. சிம்மராசிக்காரங்களுக்கும் சொல்கிறேன் சார், கட்டுப்பாக இருக்குது சார், சொல்லிட்டேன். சாயந்தரம் மச்சான் வரியாடா, தீர்த்தவாரி ஆரம்பிச்சிங்கன்னா அப்படியே கண்டினியூ ஆகும். இந்த ஒன்றரை வருஷமும் கள்ளழகர் ஆற்றுல இறங்குறது தான், கல்யாணம் முடிக்கிறது தான், இப்படிங்கிற மாதிரியே ஆகிடும். தயவுசெய்து தீர்த்தவாரி வேண்டாம். நம்ம பாட்டில் திறக்கும் போதெல்லாம் என் ஞாபகம் வரணும்னு வேணாம், இது வேணவே வேணாம். ஏன்னா டெய்லி இதே ஒரு பொழப்பாயிரும் அதுக்கப்புறம். அதனால் ஹாப்பியாக இருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தீமைகள் எல்லாம் முடிந்து போகிறது. ஒன்றே ஒன்று சொல்கிறேன், பாரதியார் சொல்கிற வார்த்தையோடு முடிக்கிறேன். இன்று புதிதாய் பிறந்தோம் என்று எண்ணிக்கொண்டு, எண்ணம் அதை திண்ணமறை இசைத்துக் கொண்டு, தின்று விளையாடி இன்புற்றிருந்து வாரீர், தீமையெல்லாம் அழிந்து போம் திரும்பி வாரா. இன்று புதிதாய் பிறந்தோம் எல்லா கோட்டையும் அழிச்சிட்டு ஃபர்ஸ்ட்லேருந்து விளையாடுங்க சார். பொண்டாட்டி கூட சண்டையா, எல்லா கோட்டையும் அழிச்சிருங்க, ஃபஸ்ட்லேருந்து விளையாடுங்க, ஃபஸ்ட்லேருந்து லவ் பண்ணுங்க. என் நண்பனோட சண்டையா, மச்சான் ஏன்டா கூப்பிட்ற, ஃபஸ்ட்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஜனவரி அன்னைக்கு உங்கள் வேலை தான். பழைய எல்லா உறவுகளையும் ஹாப்பி நியூ இயர் சொல்லுங்கள், அதுதான் உண்மையிலே ஹாப்பி நியூ இயர். அதை விட்டுட்டு வீடு இழிஞ்சு தலை மேலே விழுந்துருமா, பூமி என்ன முழுங்கிருமா, சிங்கம் வந்து கடிச்சிருமா, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது சார். நல்லா இருப்போம், ஹாப்பியாக இருப்போம். Happy new year.